உங்களுக்கு பில்லு புக் உங்களுக்கு பில்லு புக் நாங்க நல்லா ஃபாலோ பண்றோம் மேடம்.
இல்லை, இத்தனை டைம் வர்றீங்க, உங்கள் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க?
இந்தாங்க வண்டியில வந்து ஒட்டி இருக்குதுங்க. நாங்க வந்து வசூலுக்கு வந்துருக்கிறோம். ஐடி கார்டு போட்டுருக்கோம்.
நீங்கள் வசூலுக்கு வர்றப்ப நீங்கள் ஐடி கார்டு போட்டு தான் வரணும்.
ஆ சரி, ஐடி கார்டை போட்டு எடுத்துக்கலாம். அந்த பேக்ல இருக்கிறது நீங்க, நான் போட்டுட்டே வரேன்.
இப்போ எதுக்கு போய் வர்றப்ப நீங்கள் போட்டுட்டுல வந்திருக்கணும்.
இப்போ போயிட்டு போட்டுட்டு திருப்பி வரேன். நீங்க காசு தாங்க.
அதே மாதிரி இல்லைன்னு சொன்னோம்னா போய் பதில் சொல்கிறதா உங்கள் வேலை. சும்மா நின்று கத்தக்கூடாது நீங்கள், சரியா?
அது கிடையாது மேடம். இல்ல நீங்க இல்லைன்னு சொன்னா ஒரு நாள் சொல்லலாம், 10 நாளைக்கு இதே சொல்லுவீங்கன்னா போன கிட்டத்தட்ட நவம்பர் 2ஆம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு இதே பதில நீங்க சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னா நான் வந்து உட்காந்து ஆமாங்க சரிங்க சரிங்கன்னு கேட்டுட்டு போறதுக்கு எனக்கு ஒன்றும் ஆஃபீஸ்ல வந்து சம்பளம் கொடுக்கலைங்க. சரிங்களா?
அதுக்கு தானே சம்பளம் தராங்க.
கிட்ட அப்படி இல்லைங்க. சம்பளம் கொடுக்குறது என்ன தெரியுமா? நான் இத்தனை வசூல் பண்ணி கொடுக்கணும். நீங்க இப்போ 2 மாசமா எனக்கு வந்து நீங்க இதே பதில சொல்லிட்டு நாங்க வந்து சொல்றோம். நீங்க ரூல்ஸ் பேசுற, நீங்க அங்க வந்து பேசிட்டு சொல்லணும். இங்க வந்து பேசக்கூடாது ரூல்ஸ்.
நீங்கள் இப்போ சத்தமே போடக்கூடாது.
இல்ல நீங்க சத்தமே போடக்கூடாது. நீங்க அதுக்கு மாதிரி பேசணும்.
நீங்கள் எதுக்கு இப்போ சத்தம் போடுறீங்க?
அப்ப நீங்க எதுக்கு பேச சொன்னீங்க? உங்க ரூல்ஸ் எல்லாம் நான் செய்யறேன். சரிங்க, நீங்க வந்து பேசிட்டு வாங்க.
உங்களை போய் இப்படி சத்தம் போட்டு பணம் வாங்குன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாங்க, ஏங்க காசு இன்னைக்கு தரல, போன மாசம் காசு தரல, இல்ல அதுக்கு முந்தின மாசம் காசு தரல, பரவாயில்ல, ஒரு வருஷமா காசு தரல.
கத்துங்க கத்துங்க,
நீங்க ரெக்கார்டு பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க.
நீங்கள் சத்தம் போடுங்க.
உங்களுக்கு கொடுத்த லோனு முடிஞ்சு, அதுக்கான இது முடிஞ்சு, பெனால்ட்டி எல்லாம் முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சுதுங்க. முடிஞ்சு 9 மாசம் 10 மாசம் ஆச்சு. இப்ப 2 மாசம் ஃபாலோ பண்ணி இப்ப வரைக்கும் நீங்க ரீசனை சொல்லிக்கிட்டு என்ன வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது.
நாங்கள் ரீசன் சொன்னால் நீங்கள் போய் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
சரிங்களா? அது கிடையாது. அங்க நீங்க சொல்ற ஒவ்வொரு 15 வாட்டி வந்து எப்ப நவம்பர் 2ஆம் தேதியில இருந்து நீங்க ஒரு டேட் சொல்லுவீங்க, ஒரு வாரம் கழிச்சு அதுக்கு வந்து அதுக்கு அடுத்து வந்து ஒவ்வொரு வாரம் வந்து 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 வந்து
ஆ, இப்போ நான் எவ்வளோ நேரமாக சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எது கத்திக்கிட்டே இருக்கீங்க? வீட்டு முன்னாடி நின்னு கத்தாதீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன்னா இல்லையா?
இல்லைங்க. கத்துற மேடம் ஒரு வாட்டி வந்து நான் இத்தனை வாட்டி வந்திருக்கிறேன், அப்படியே கேட்டுட்டே போனுங்க.
நீங்கள் எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்கள் கேட்டு தாங்க போகணும். சத்தம் போடுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது.
அப்ப அந்த ரைட்ஸை யார் சொல்லுங்க? நீங்க சொல்ல கொள்ளுங்க மேம். நீங்க வாங்க, நாங்க காசை கேட்கக்கூடாது உங்கள்கிட்ட வந்து நாங்க எந்த தகாத வார்த்தையும் பேச மாட்டோம்.
ம், நானும் ஆஃபீஸ்க்கு வரணுங்கிறதே கிடையாது.
எங்க காசை தாங்கன்னு கேட்கறோம்.
நான் ஒரு லெட்டர் அனுப்புனா போதும், உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துடும், சரிங்களா?
நீங்க கேளுங்க, ஆபீஸ்ல கேளுங்க. நீங்க அப்படியே அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க கேளுங்க.
ம்,
நீங்க கேளுங்க. இப்ப போன போட்டு கேளுங்கன்னு தான் சொல்றேன். நீங்க கேட்டு அவங்க ஆமாங்க நீங்க லெட்டர் எழுதி கொடுத்தா போதும்னு சொன்னாங்கன்னா நாங்க விட்டுறோம், வர மாட்டேங்கிறேன்.
நான் வந்து பேசிக்கிறேங்க.
நீங்க பேசுங்க மேடம். இப்ப போன் எடுத்து பேசுங்களா? போன் தான் இருக்குங்களே, போன் எடுத்து ஃபர்ஸ்ட் பேசுங்க மேடம்.
இப்போ கத்தாதீங்க, வீட்டு முன்னாடி நின்னு இப்போ உங்கள் இஷ்டத்துக்குலாம் என்னால் கேட்க முடியாது.
அப்புறம் இப்ப பேசுறீங்க காசு கேட்க வரக்கூடாது மேடம். நான் கேட்கறேன், இந்த நான் கேட்கறேன், நீங்க ரூல்ஸ் அவங்ககிட்ட பேசுங்க. என்னங்க நீங்க ரூல்ஸை சொல்லுங்க. இவங்க காசு கேட்டு வரக்கூடாதான், லோனுக்கு இது பண்ணக்கூடாதான் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த ரூல்ஸை சொல்லுங்க நீங்க அவங்ககிட்ட. இல்லைன்னா அடுத்தவங்க கூட காசு இது கொடுக்கக்கூடாது. ஒரு வருஷம் கணக்காக்கி காசை கட்டி அதை வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு வந்து கேட்காங்க. அவ்வளவு மானம் குறைஞ்சு போயிருங்க. காசை கொடுத்தோம் அப்படியே அப்படியே சும்மா உட்காந்து
இங்கே பாருங்க, நான் பணம் கட்ட முடியாது, சரியா?
கட்ட முடியாத அது உங்களை பார்த்தாலே தெரியுதுங்க.
கேஸ் கொடுத்துக்கோங்க, போலீஸில் கேஸ் கொடுத்துக்கோங்க, தெரியுதுல்ல?
அது உங்களை பார்த்தாலே தெரியுது. நீங்க காசு கட்டுறதுக்கு இல்லைங்க, உங்களுக்கு எதுக்குமே லாய்க்கு இல்லை.
ஆ.
காசு கட்டுறதுக்கு உங்களுக்கு லாய்க்கு இல்லை. பார்த்தாலே தெரியுது. உங்களை பார்த்து குடிச்சிட்டாங்க.